ஓகே அம்மா, கொடுப்பா கண்ணு.
மாம்பழத்தை பார்க்கணும்.
ஆ,
தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் சொல்லுங்க. இந்த முறை கண்டிப்பா மாம்பழ சின்னத்துக்கு பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர் அன்புமணி அண்ணனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. இந்த முறை கண்டிப்பா நிறைய நல்ல திட்டங்கள் செய்வாங்க.
108 ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணா வருதுங்களாம்மா? அதெல்லாம் கொண்டு வந்தது மாம்பழ சின்னந்தாம்மா. வாய்ப்பு கொடுங்கம்மா. இன்னும் நல்லா இன்னும் நிறைய திட்டங்கள் வச்சிருக்கோம்.
நம்ம பசங்களுக்கு நல்ல திட்டங்கள், நம்ம பசங்களுக்காக நிறைய திட்டங்கள் வச்சிருக்காங்க.
படித்த பசங்களுக்கு வேலை வாய்ப்புக்காக எல்லாத்துக்கும் வாய்ப்பு கொடுங்க.
அதை கண்டிப்பா செய்வாங்க. வாய்ப்பு இருந்தா
ஐயாவுடைய மருமகன்.
நம்ம வந்திருக்கோம். மாம்பழத்துக்கு ஓட்டு போடுங்கம்மா. 108 ஆம்புலன்ஸ் கொடுத்த சின்னங்கம்மா. ம், ஆமாங்கம்மா.
தெரிஞ்சவங்க எல்லாத்தையும் சொல்லுங்கக்கா. உங்க வீட்டுல உங்க எல்லாத்தையுமே சொல்லுங்க. இந்த முறை ஒரு வாய்ப்பு கொடுக்க சொல்லுங்க. நன்றி.
108 ஆம்புலன்ஸ் கொடுத்த சின்னங்கம்மா. நல்ல திட்டம் வச்சிருக்கிறோம். பசங்க வேலை வாய்ப்புக்கு நாங்க மட்டும்தான் போராடிட்டு இருக்கிறோம், வேற யாரும் கிடையாது. அரசு வேலை என்ன கிடைக்குதா? கவர்மெண்ட் வேலை எல்லாம் மூடிடுறாங்க, இழுத்து மூடிடுறாங்க. நம்ம ஒண்ணுதான் கேட்டுட்டு இருக்கோம்மா. வாய்ப்பு கொடுங்கம்மா. நன்றிங்கம்மா.
தெரிஞ்சவங்க எல்லாத்தையும் சொல்லுங்கக்கா. உங்க வீட்டுல உங்க தெரிஞ்சவங்க எல்லாத்தையும் இந்த முறை மாம்பழத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க.
ம்,
நன்றி நன்றி.
நன்றி. இந்த பக்கம் வந்துடுறீங்களா யாராவது? வா. நீங்க
வாய்ப்பு கொடுங்க அண்ணனுக்கு, வாய்ப்பு கொடுங்க.
108 ஆம்புலன்ஸ் வந்து ஃபோன் பண்ணா வருதுமா. அதை கொண்டு வந்த சின்ன மாம்பழ சின்னந்தாம்மா. பசங்களுக்கு படிப்பு அதெல்லாம் நம்ம தாம்மா கொடுக்க போறோம். டாஸ்மாக்கெல்லாம் மூடிடுவோம்மா. கொஞ்சம் டாஸ்மாக் இருக்குதுல்ல, குழந்தைங்க குடிச்சு குடிச்சு கெட்டு போறாங்க. அதுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் வேணும்னா மாம்பழத்துக்கு ஓட்டு போடுங்க. இது சின்னங்கய்யா, நல்ல திட்டங்கள் வச்சிருக்கோம். படிப்பு வேலை வாய்ப்புக்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்தா நல்லா பண்ணுவோங்க. வாய்ப்பு அம்மா. 108 ஆம்புலன்ஸ் கொண்டு வந்த சின்னம்மா, வாய்ப்பு கொடுங்க மாம்பழத்துக்கு. நல்ல திட்டங்கள் வச்சிருக்கோம் பசங்களுக்கு. பசங்க படிச்சுட்டு வேலையே இல்லாம இருக்கிறாங்கல்ல, வேலையை கொடுக்கறதுக்கு நல்ல திட்டம் வாய்ப்பு கொடுங்க. நன்றிங்க.
நீங்க எல்லார்ட்டையும் சொல்லுங்க. அவங்க தெரிஞ்சவங்க உங்க வீட்டுல எல்லார்ட்டையுமே சொல்லுங்க. நன்றி நன்றி, ரொம்ப நன்றி.
ஓ நன்றி, thank you. நன்றிப்பா. வாய்ப்பு கொடுங்கம்மா. நல்ல வேட்பாளர்.
வந்தாங்கன்னா செய்வாங்க. வாய்ப்பு இருந்தா செய்ய முடியும். வாய்ப்பு இல்லைன்னா வாய்ப்பு இல்லைனாலும் முடிஞ்ச அளவுக்கு செய்ய வாய்ப்பு இருந்தா இன்னும் நீங்க எதிர்பார்க்கறதுல அதிகமாக செய்வாங்க.
அக்கா சின்னையா சின்னையா தெரியுமா?
யோசிச்சு நீங்க உங்க தெரிஞ்சவங்க.
யாரும் சொல்லுவாங்க.
மாம்பழ சின்னத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர் அன்புமணி அண்ணன் அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. இந்த தொகுதிக்கு நிறைய நல்ல நல்ல திட்டங்கள் வச்சிருக்காங்க. வாய்ப்பு இருந்தா செய்ய முடியும், வாய்ப்பு இல்லாம போயிடுறது செய்ய முடிய மாட்டேங்குது. கண்டிப்பா செய்வாங்க. இதெல்லாம் வந்து நீங்க 108 ஆம்புலன்ஸ் கொடுத்த திட்டம், அந்த மாதிரி நிறைய நல்ல திட்டங்கள் வச்சிருக்காங்க. வாய்ப்பு இருந்தா
ஹாஸ்பிட்டல்ல ஊசி எல்லாம் கூட பார்த்தீங்கன்னா இந்த சிங்கிள் யூஸ் சிரிஞ்செல்லாம் இவர் தான் கொண்டு வந்தார். கிராமத்து மக்களுக்கு வந்து சிங்கிள் யூஸ் சிரிஞ்சு இல்லைன்னா ஒரே சிரிஞ்சு தானேங்க போடுவாங்க அப்பெல்லாம். இப்பெல்லாம் பாருங்க, ஒரு சிங்கிள் யூஸ் தான், ஒரு சிரிஞ்சை போட்டு உடச்சிடும். ஏன்னா உயிர் தான் முக்கியம், ஏன்னா இன்ஃபெக்ஷன் ஆகக்கூடாது. அந்த மாதிரி நல்ல திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்கிறாருங்க. இந்தியா முழுக்க அதான் கொண்டு வந்திருக்காரு. நம்ம ஊர்ல கொண்டு வரணும்னு விருப்பப்படுறோம். வாய்ப்பு கொடுங்க மாம்பழத்துக்கு. நன்றி.
நிறைய பேர்கிட்ட சொல்லுங்க. இந்த முறை நல்ல வாய்ப்பு இருக்கு, நம்ம வந்து வெற்றி அடையணும்.
நல்லா பண்ணலாங்க. 108 ஆம்புலன்ஸ்ன்னு சொல்லுங்க எல்லாருக்கிட்டையும்.